அப்ப விழாக்களுக்கு ஆளுங்க என்ன பண்ணுறது? எப்படி பேசுறாங்க? வாங்க, அப்ப வீரர்கள் கொஞ்சம்
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தருவது உருவாட்டிநாடு
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தை வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் இருக்கின்ற
அந்த காலை அடக்கிய தீர்வு ஒன்றை இலக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தால் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவன் அறிவன் அசுரன் காலை துணையோடு புரண்டிப்பட்டி எதற்கு வடமாறு நண்பர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான ஓட்டியை வெளிப்படுத்தினார்.
வெல்ல போவது யார்? எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பு வருகிறார்.
சீக்கிரம் கைதட்டி உண்மையை உற்சாகப்படுத்துகிற நேரம் நெருங்கிவிட்டன.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பு வருகிறார். சாய் காலேஜ் சாய் கலைஞர் உரிமையாளர் சிவகங்கை நகர் தொழிலதிபர் கார்த்திக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். சாய் காலேஜ் உரிமையாளர் சாய் கலைஞர் உரிமையாளர் தொழிலதிபர் கார்த்திக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது கருப்பர் துணையோடு உருவாக்கி நாடு ரிஷி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தை வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்ணை விட்டு மறைந்தால் மனதை விட்டு மறையாத எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பு வருகின்றிருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த சிவகங்கை காவல் நிலையா அன்பு சொந்தம் அன்பு சகோதரி ஜோதி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக கொண்டாடு போட்டி முதலாக சூட்டப்படுகிறார்கள். சிவகங்கை நகர் காவல் நிலையா அன்பு சகோதரி ஜோதி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடு போட்டி முதலாக சூட்டப்படுகிறார்.
வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரம் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார். சமத்துவபுரம் சிவகங்கை நகர் சமத்துவபுரம் அஜித் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடு கடந்து இறங்கிக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அமர்ந்த கருப்பர் துணையோடு உருவாட்டிநாடு ரிஷி காலை துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அபிமான் அசுரன் காலை துணையோடு மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்புறம் பாலா ஐஓபி ஐஓபி பாலா வாங்க, ஐஓபி பாலா வாங்க.
சிறிய கைதட்டுங்கள்.
அப்புறம் வாங்க ஐஓபி பாலா வாங்க. அப்புறம் கண்டியப்ப வாங்க, மந்திரப்பட்டி கண்டியப்ப ஐஓபி பாலா வாங்க. சுரேஷ் தம்பி சுரேஷ் வாங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடு கடந்து இறங்கிக் கொண்டிருக்கிற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அமர்ந்து கருப்பர் துணையோடு ஒரு மாட்டு நாடு ரிஷி காலை துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அபிமான் அசுரன் காலை துணையோடு புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்கள்.
அப்புறம் அப்புறம் தம்பி சுரேஷ் வாங்க. இந்த பிரச்சனை பேசி முடிச்சுடுங்க. நாங்க ஆள் பார்க்கணும், ஆள் பார்த்து பேசுறோம். பேசி முடிச்சுடுங்க, உங்களை பேசி முடிச்சுடுங்க. இவங்களை பேசி அனுப்பி விடுங்க. விழாக்கள் வாங்க, இவங்களை பேசி அனுப்பி விடுங்க. நாங்க பார்த்து பார்த்துருக்கோம், பார்த்து பேசுறோம். ரிசல்ட் தெரிவிக்கலாம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்தது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்தது. கருங்காலக்குடி வீடியோ மட்டும் அறிவிக்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சிறுவர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில
தம்பி நம்பர் அஞ்சு மணிக்கு வாங்க. பஞ்சாயத்து உங்களுக்கு பஞ்சாயத்தா? நம்பர் அஞ்சு புரண்டிப்பட்டி. நம்பர் அஞ்சு மணிக்கு வாங்க. பேசிக்கிட்டா இருக்கு. நம்பர் அஞ்சு வாங்க. இவங்க யார் பாத்துக்காரா? நம்பர் அஞ்சு மணிக்கு வாங்க. அப்புறம் முன்னாடி வந்து இருக்கீங்க. என்ன இது? போங்க, நம்ம முட்டு பேர் இருக்கீங்களா? பாத்துக்கிட்டா இருக்க. நம்பர் அஞ்சு. ஏ நம்பர் அஞ்சு வா தம்பி. தம்பி எங்க இருந்தாலும் இந்த பக்கம் யாரும்
சிறுவர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் நகர் தர்மபுரி துணையோடு
அப்புறம் முன்னாடி இருக்கிறவங்க போயிருக்க போயிருக்க
சிறுவர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் நகர்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அமர்ந்த கருப்பர் துணையோடு உருவாட்டிநாடு ரிஷி காலைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தை வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அறிவான் அசுரன் காலை துணையோடு புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்களா கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, சிவகங்கை மாவட்டத்தில் பெருமை சேர்த்துவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்துவா?
இல்லை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே பல பஞ்சு பேருக்கு தனி புகழ். இங்க பாருங்க, அப்புறம் இவ்வளவு பேர் கூட்டம் போட்டு பஞ்சாயத்துக்கு வருவீங்களா? அந்த மாதிரி கைவாங்க வேண்டாம். இங்க பஞ்சாயத்து எப்படி பஞ்சாயத்து பத்து பேர் போறாங்க, பத்து பேர் யாருக்கு பதில் சொல்றது? நீங்க யாராவது ஒரு பத்து பேர் முன்னாடி நின்று போல என்ன கேள்வி போடுறா என்ன பண்ண? சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாக படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா?
காலை சிறந்த காலை, சிறப்பான காளையா?
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தருமபுரி துணையோடு ருக்மணி அம்மாள் உருவாட்டிநாடு ரிஷி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
எங்கள் அழைப்பை விழாவில் சிறப்பு வருகை கொண்டிருக்கின்றார் வாடி வாசல் புகழ் திரு முத்துச்செல்வம் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். வாடி வாசல் புகழ் திரு முத்துச்செல்வம் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அமர்ந்த கருப்பர் துணையோடு உருவாட்டிநாடு ரிஷி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலை அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அரியான் அசுரம் காலை துணையோடு எம்எம் கே
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மண்ணை விட்டு மறைந்தால் மனதை விட்டு மறையாத அறிவு அசுர காலை துணையுடன் புரண்டிப்பட்டி எம்எம்கே நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகை வாடி வாசல் புகழ் திரு முத்து செல்வம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். அப்ப சுரேஷ் மாட்டுக்காரங்க டீம்காரங்க வந்து ரவுண்ட் போடுங்க ரவுண்ட் போடுங்க மாத்துக்க மாத்துக்க சொன்னா என்னால முடியாது. நான் மைக் பேச எந்திரிச்சு பின்னாடி போயிடுவா. என்ன தம்பி இங்க என்ன பத்து பேர் வைக்க வேணா ஒரு ஆள் தானே அவங்களுக்கு போட்டு வச்சிருக்கீங்க. இங்க வந்து இவர் போட்டு வர இவர் போட்டு அவர் போய் யாருக்கு பதில் சொல்ற? மாட்டை பார்க்கல வேணாமா சும்மா போட்டுக்கிட்டு.
கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை வீரர்களும் துடிப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மபுரி துணையோடு
பிரயாசம் நீங்க வந்து வேலை வந்துட்டீங்கன்னா சரியா இருக்கும். நீங்க வேலை வந்துட்டீங்கன்னா சரியா இருக்கும்.
ருக்மணி அம்மாள் அவரது கருப்பர் துணையோடு உருவாட்டிநாடு திசி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அப்புறம் மாட்டு உரிமையாளர்கள் மாட்டு வீரர்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. ரவுண்ட் அறிவிச்சா அந்த ரவுண்ட் கரெக்டான அறிவிச்சிருக்காங்க. சும்மா எனக்கு ஒரு உனக்கு ஒரு விழா கமிட்டியில் பேசுங்க, எங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது. சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா காலை சிறந்த காலை,
வீரர்களில் வருங்க. வெற்றி பரிசை நிலை நாட்டினார். வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகரம் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது கருப்பர் துணையோடு உருவாட்டிநாடு ரிஷி காளைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தில் வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மதுரை விட்டு மறையாத அறிவன் அசுரன் காளை துணையோடு மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம்எல்ஏ வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசுராவல் நான் தீர்க்க. சீனியர் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துகள். நேரங்கள் நெருங்கி விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்மபுரி துணையோடு ருக்மணி அம்மாள் கருப்பன் துணையோடு உருவாட்டிநாடு ரிஷி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அறிவால் அசுரன் காலை துணையோடு புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். எங்க பார்த்துவா சீட்டடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தருமபுரி துணையோடு ருக்மணி அம்மாள் கருப்பன் துணையோடு உருவாட்டிநாடு ரிஷி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அறிவால் அசுரன் காலை துணையோடு புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். நீச்சல் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தருமபுரி துணையோடு ருக்மணி அம்மாள் கருப்பன் துணையோடு உருவாட்டிநாடு ரிஷி காலை.
அந்த
நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அறிவால் அசுரன் காலை துணையோடு புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக பையன் கொடிக்காடு கோட்டை பீட்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் அவரது வேட்டையன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஜே எஸ் நண்பர்கள் ஆப்பநாடு. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதேஷ் வேட்டையன் காலை.
அண்ணே தயவு செய்து இந்த பாலத்து
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மயிலாடுதுறை கோட்டை நாடு சத்தியபுர வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே தயவு செய்து இந்த பாலத்து நாய் அண்ணே தயவு செய்து இந்த பாலத்து மேல நிற்கிறது தயவு செய்து இறங்குங்க. இங்க இருந்து காவல்துறை சொல்லிக்கிறாங்க, தயவு செய்து பாலத்து மேல நின்று பார்க்கிறவங்க தயவு செய்து கீழே வந்து பாருங்க.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். சீக்கிரத்தில் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் நகர் தருமபுரேஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவர்கள் அவர்கள் சார்பாக உருவாட்டி விசி அவர்கள் காலை மிக திருப்பணம் அமைந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அரியான் அசுரன் காலை துணையோடு புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர வரைந்து ஏங்க
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட வந்து விரட்டா.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம். கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
சீக்கிரத்தில் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சீனியர் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். போட்டியை உடனடியாக போட்டி எல்லாமா காலையா காலையில வெறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காளைகள் வளைந்து விட்டனா?
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெளிவந்து யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். சுமார் கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
தர்ம உதயசேகர் தலைவர் ஒக்குமணி சார்பாக உருவாட்டி ரிஷி காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடிக்கே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு மனதை விட்டு மறையாத, மனதை விட்டு மறையாத அறிவார் அசுரன் காலை துணையோடு புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் வேணியா?
பெருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா எந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அது களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
வீரர்கள்
சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெளியில் வந்து யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த வேலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் தர்மமுனீஸ்வரர் தலைவரில் வெட்டுமணி அம்பாள் சார்பாக உருவாட்டி நாடு ரிஷி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அறிமுக களத்திலே முதல் களத்தில் வெற்றி.
உண்மையிலே ஒரு அருமையான ஒரு வளர்ப்பு. வளர்த்தால் இப்படி வளர்க்கலாம். மாட்டின் உரிமையாளர்களும் காளையும் அண்ணன் தம்பிகள் போல அருமையான ஒரு வளர்ப்பு.